வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நடப்பு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று தாக்கல் செய்கிறார். இளநிலை மருத்துவ பட்டப்படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வின் இயற்பியல் கேள்வி ஒன்றிற்கு இரண்டு தெரிவுகளை சரியான பதிலாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து தில்லி ஐ ஐ டியின் நிபுணர் குழு சரியான பதிலை தெரிவிக்குமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. பங்களாதேஷில் இடஒதுக்கீடு தொடர்பாக வன்முறை ஏற்பட்டதை அடுத்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்று தமிழகத்தைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு மாணவர்கள் சென்னை வந்தடைந்தனர். தமிழகத்தில் சுற்றுலாத்துறையில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் விருதுகளுக்கு விண்ணப்பிக்குமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நடப்பு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று தாக்கல் செய்கிறார். நிதியமைச்சராக பொறுப்பு வகிக்கும் அவர் தொடர்ந்து ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்கிறார். இது தொடர்பாக வேளாண் சங்க பிரதிநிதிகள், வேளாண் பொருளாதார நிபுணர்கள், வர்த்தக சங்கங்கள், கல்வி, சுகாதாரத்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை, கட்டமைப்பு, எரிசக்தி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை உள்ளிட்ட துறைகளின் பிரதிநிதிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தியுள்ளார். பட்ஜெட்டை தாக்கல் செய்து திருமதி நிர்மலா சீதாராமன் உரையாற்றும் நிகழ்வை அகில இந்திய வானொலி காலை பதினோரு மணி முதல் நேரடி ஒலிபரப்பு செய்கிறது. இதன் காரணமாக மதியம் பன்னிரண்டு நாற்பது மணிக்கான ஆகாஷவாணி செய்தி அறிக்கை பிற்பகல் ஒன்று ஐம்பதுக்கு ஒலிபரப்பாகும். திருச்சியிலிருந்து ஒலிபரப்பாகும் மாநில செய்தி அறிக்கை பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தைந்துக்கு பதிலாக பிற்பகல் மூன்று மணிக்கு ஒலிபரப்பாகும். பட்ஜெட் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் செய்திப் பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. இரவு எட்டரை மணிக்கு நேரலையில் ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியில் பொருளாதார நிபுணர் கௌரி, பத்திரிகையாளர் ஜெகநாதன் மற்றும் ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கின்றனர். மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். புதிய கல்விக் கொள்கையில் தாய்மொழி கற்பித்தலுக்கு ஊக்கமளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், தமிழ் உள்ளிட்ட ஆறு மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். மத்திய செம்மொழி தமிழ் மையத்தின் மூலம் தமிழ் மொழியின் மேம்பாட்டிற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். இவற்றின் வளர்ச்சிக்காக உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார். கடந்த ஜூன் மாதம் நான்காம் தேதியன்று பங்குச் சந்தையில் சுமார் முப்பது லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு வீழ்ச்சியடைந்திருந்தாலும் அது ஐந்து நாட்களுக்குள் சீரடைந்து விட்டதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இம்மாதம் பதினெட்டாம் தேதி நிலவரப்படி பங்குச் சந்தையின் மதிப்பு ஐம்பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். பங்குச்சந்தை வீழ்ச்சியின் மூலம் முறையற்ற வர்த்தகம் நடைபெற்றதாக எந்த தகவலும் இந்திய பங்குச்சந்தை மற்றும் பரிமாற்ற வாரியத்திற்கு கிடைக்கவில்லை என்று திரு பங்கஜ் சௌத்ரி கூறினார். இளநிலை மருத்துவ பட்டப்படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வின் இயற்பியல் கேள்வி ஒன்றிற்கு இரண்டு தெரிவுகளை சரியான பதிலாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து தில்லி ஐ ஐ டியின் நிபுணர் குழு சரியான பதிலை தெரிவிக்குமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்குள் நிபுணர்கள் தங்கள் கருத்தை உச்சநீதிமன்றத்தின் பதிவாளரிடம் சமர்ப்பிக்குமாறு கூறியுள்ளது. தெளிவற்ற இயற்பியல் கேள்வியின் மூலம் கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதால் நாற்பத்தி நான்கு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றது குறித்து மனுதாரர்கள் வழக்கு தொடர்ந்தனர். நீட் தேர்வுக்கு என் சி இ ஆர் டியின் புதிய பாடப்புத்தகங்களை கற்குமாறு தேசிய தேர்வு முகமையின் தகவலுக்கு முரணாக இந்த முடிவு அமைந்துள்ளது என்று மனுதாரர்கள் கூறியுள்ளனர். இதுகுறித்த வழக்கு இன்று நடைபெறவுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்பாகவே தங்கள் பயணத்தை திட்டமிடுமாறு மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். பயணிகளின் பாதுகாப்பு கருதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை குறைவான எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்படுவதாக திரு சிவசங்கர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
பங்களாதேஷில் இடஒதுக்கீடு தொடர்பாக நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டதை அடுத்து அங்கு பயின்று வரும் இந்திய மாணவர்கள் தாயகம் திரும்பி வருகின்றனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்று தமிழகத்தைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு மாணவர்கள் சென்னை வந்தடைந்தனர். சென்னை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, கடலூர், தருமபுரி, தஞ்சாவூர், சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, மதுரை உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த மாணவர்கள் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் சுற்றுலாத்துறையில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் விருதுகளுக்கு விண்ணப்பிக்குமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கான விண்ணப்பத்தை W W W dot T N tourism awards dot com என்ற இணையதளத்தில் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பதினேழு பிரிவுகளில் தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு சுற்றுலாத்துறையால் உலக சுற்றுலா தினத்தன்று விருதுகள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண்மை இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு முன்னெடுப்புப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து சேலம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய மக்கள் தொடர்பக மண்டல இயக்குநர் திருமதி லீலா மீனாட்சி, பெண் கல்வியின் அவசியத்தை கிராமங்கள் தோறும் எடுத்துரைத்து வருவதாக தெரிவித்தார்.
அக்ராஸ் தமிழ்நாடு வந்து மத்திய தகவல் தொடர்பு அலுவலகம் வந்துட்டு ஒவ்வொரு கிராமம் கிராமமாக ஸ்கூல் ஸ்கூலாக போய் எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, குழந்தைங்க வந்துட்டு படிக்கும்பொழுது நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கும். அந்த டைவர்ஷன்ஸையும் மீறி எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க எஜுகேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், அதே மாதிரி அவங்க ஃப்யூச்சர் கெரியர் வந்துட்டு ஓரியன்ட் அண்ட் எம்பவர்டு விமனாக மாறணும் அப்படின்னா எந்த அளவுக்கு எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்துட்டு ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த ஸ்கூலில் இன்றைக்கி வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்திருக்கோம்.
இந்நிகழ்ச்சியின் மூலம் பெண் குழந்தைகளுக்கான உதவி எண் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தாங்கள் அறிந்து கொண்டதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
நிகழ்ச்சி மூலமாக நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நமக்கு என்ன பிரச்சனைனாலும் கவர்மெண்ட் மூலமாக நமக்கு ஹெல்ப் கிடைக்குன்றதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே நம்ம அதுக்குரிய ஹெல்ப்லைன் நம்பரில் கால் பண்ணால் நமக்கான உதவி வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணுன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது.
சைல்டு ஹெல்ப்லைன் சொல்லும் போது ஒரு பிரச்சனைனா மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு இத்தனை நாள் தெரிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு ஒரு நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தனிப்பட்ட பொண்ணுக்கு கவுன்சிலிங் கிடைக்கும் அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இருவரிச் செய்திகள். சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி பதினான்கு பேர் உயிரிழந்தனர். பங்களாதேஷில் நடைபெற்ற இடஒதுக்கீடு தொடர்பான வன்முறைக்கு எதிர்க்கட்சிகளே காரணம் என்று அந்நாட்டு பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் நிலக்கரி உற்பத்தி கடந்த நிதியாண்டில் பதினொன்று புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கன்வார் யாத்திரை வழித்தடத்தில் வணிகம் செய்யும் வியாபாரிகள் பெயர் பலகைகளில் உரிமையாளர்களின் பெயரை இடம்பெறச் செய்ய வேண்டும் என்ற உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநில அரசுகளின் உத்தரவுகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் போதைப்பொருள் புழக்கம் குறித்த புகார்களை ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று மற்றும் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்பது என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தெரிவிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி அழகு மீனா தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் செங்குணம், அய்யலூர், கால்பாடி, கவுல்பாளையம் கிராம மக்களுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் சிறப்பு முகாம் இன்று கவுல்பாளையத்தில் நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெற விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி கேட்டுக் கொண்டுள்ளார். கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பெறப்பட்ட ஐநூற்று ஐம்பத்தாறு மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஆட்சியர் திரு பிரசாந்த் அலுவலர்களை அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பள்ளி வாகனமும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்ட விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. தம்புலாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் பாகிஸ்தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் இலங்கை நூற்று நாற்பத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் மலேசியாவையும் பங்களாதேஷ் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தாய்லாந்தையும் வென்றன.
தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி பதினான்கு ரன் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. திருநெல்வேலியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று எட்டு ரன் எடுத்தது. நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய திருச்சி அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்து நான்கு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மதுரை கோவை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நடப்பு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று தாக்கல் செய்கிறார். இளநிலை மருத்துவ பட்டப்படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வின் இயற்பியல் கேள்வி ஒன்றிற்கு இரண்டு தெரிவுகளை சரியான பதிலாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து தில்லி ஐ ஐ டியின் நிபுணர் குழு சரியான பதிலை தெரிவிக்குமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. பங்களாதேஷில் இடஒதுக்கீடு தொடர்பாக வன்முறை ஏற்பட்டதை அடுத்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்று தமிழகத்தைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு மாணவர்கள் சென்னை வந்தடைந்தனர். தமிழகத்தில் சுற்றுலாத்துறையில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் விருதுகளுக்கு விண்ணப்பிக்குமாறு மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.